Guys, welcome to cooking with Geetha. இன்றைக்கு Saturday vlog பார்த்துடலாங்க. இன்றைக்கி ஒரு பத்திய குழம்பு, காரக்குழம்பு மாதிரி தான் வெங்காயம் வச்சு ஆல்ரெடி இந்த வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள், சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். மீதி அடை மாவு இருக்கிறதுனால அடையை ஊற்றிடலான்ட்டு. அப்புறம் நேற்றுக்கு Pooja பண்ணதெல்லாம் விளக்கெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி தான் தேய்க்கணும். வெள்ளிக்கிழமை அன்றைக்கி தேய்க்கக்கூடாது, செவ்வாய்க்கிழமை விளக்கு தேய்க்கக்கூடாதுங்க. முத நாளே நம்ம தேவையானதை தேய்ச்சி வச்சிடணும். திங்கக்கிழமை தேய்ச்சிக்கணும், வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைக்கு தேய்க்கணும். உப்பு தீபம் பண்ணதை கரைச்சாச்சு தண்ணியில் போட்டு. இங்கே கொண்டக்கடலை ஊற வச்சுருக்கேங்க. புளி வந்து வத்த குழம்புக்கும் ரசத்துக்கும் ஊற வச்சுருக்கேன். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கொண்டக்கடலை. இதை ஒன் பை ஒன்னாக வேலையை பார்க்கலாம் வாங்க. மாக்கோலத்துலேயே ஒரு கலர் பொடியை அப்படியே போட்டு, அது ஃபுட் கலர் போட்டுனாங்க, ஊற்றி ஒரு கோலம் போட்டு ஃப்ரெஷ்ஷாக கிளம்புற ஒரு காஃபி, ஃபில்டர் காஃபியோடு ஆரம்பித்தாச்சு. நல்லா நீக்கி மழை பெய்யலைங்க. நேற்றுக்கு சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி மழை பெய்யலைன்னா அந்த பிராப்தம் கிடச்சதுன்னா பெருமாள் கோயிலுக்கு போகலான்னு. அதே மாதிரி அந்த பாக்கியம் கிடச்சதுங்க. ஃபஸ்ட்டு வந்து காஃபியை குடிச்சிருவோம். குடிச்சிட்டு கிளம்பிட வேண்டியதுதான் கோவிலுக்கு. பூஜையும் வந்து சுவாமியும் கும்பிட்டாச்சு. வந்து ஃபஸ்ட்டு பெருமாள் போய் சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள் சுவாமிக்கு பால் பாருங்கள், அவங்களும் கிளம்பிட்டாங்க கோவிலுக்கு. வந்தாச்சு, பெருமாளை சேவிக்க வந்தாச்சு. பெருமாளை பார்த்துட்டு அப்புறம் வந்து முருகன் கோயிலுக்கு ஃபஸ்ட்டு இருந்தது. அப்புறம் முருகன் கோயிலை பார்த்துட்டு அப்புறம் மூணாவது மாரியம்மன் கோயிலுக்கு, எப்போதும் வர கோயிலுக்கு வந்தாச்சு. வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ரொட்டீன் ஒர்க் இருக்குல்ல, நம்ம பார்க்கணும், அதை பார்க்க ஆரம்பிச்சிருவோம்.
இதுக்கு புளி கொஞ்சம் எடுத்துட்டு தக்காளி பழம் போட்டு உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு வச்சுருக்கேங்க. இது வந்து குழம்புக்கு அந்த பொடி பண்ணி வச்சது. பாருங்கள், குழம்பு கொதிக்குது சூப்பராக தக தகன்னு. அடுத்தது அடை வார்த்துட்ருக்கேன். கொள்ளு ரசம். கொள்ளு ரசத்துக்கு கொள்ளு, துவரம்பருப்பு, மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வறுக்கணும். இது அப்படியே ஒன்றா போட்டு அப்படியே வறுத்தரலாம். பாருங்கள், சூப்பராக ஒரு காரசாரமாக ஒரு பத்திய குழம்பு ரெடி. அடுத்தது வந்து கொள்ளு ரசம். கொள்ளு ரசத்துக்கெல்லாம் வறுத்து வச்சாச்சு, பொடி பண்ணி
பாருங்க, சமையல்லாம் முடிச்சாச்சு. முட்டைக்கோஸ் கடலைப்பருப்பு போட்டு கறி, கொள்ளு ரசம், மோர், நல்லா சூப்பரான காரசாரமான ஒரு பத்திய வெங்காய வத்த குழம்பு, காரக்குழம்பு, சுட சுட அப்படி ஆவி பறக்க பறக்க சாதம். இதான் இன்றைக்கு மெனு முடிச்சாச்சு. பாத்திரங்கள்லாம் தேய்ச்சாச்சு. சீக்கிரமே ஒழுக்கு பத்தரைக்கெல்லாம் முடிச்சிருச்சாச்சுங்க. மீதி கண்டினியூ பண்ணலாம்.
அவிழ் பிடி கொழுக்கட்டை, நைட்டு குருமா. அவ்வளோதாங்க, இன்றைக்கு நைட் டிஃபன் முடிஞ்சு போச்சு.
பாருங்கள், டிஃபன் எல்லாம் பார்த்துருப்பீங்க என்னென்னு. அடுப்பெல்லாம் தொடச்சாச்சு. எப்பவும் போல் எல்லா ரொட்டீன் ஒர்க்கும் முடிச்சாச்சு. பெருக்கி தொடச்சி வாசலில் கோலத்தை எல்லாம் க்ளீன் பண்ணி நாளைக்கு போடுறதுக்கு சௌகரியமாக எல்லாமே பண்ணியாச்சு. இங்கே வந்து ஜீரக தண்ணி ஊற வச்சிட்டேன். இன்றைய சண்டே Vlog இப்படி தான், சாரி சாட்டர்டே Vlog இப்படி தான் போச்சு. நாளைக்கு சண்டே விலாகில் பார்க்கலாம். Tata, bye bye, good night. நாளைக்கு உள்ள பிறந்த நாள் உள்ளவங்களுக்கும் திருமணம் உள்ளவங்களுக்கும் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.